இன்னைக்கு வந்து நம்ம கூத்தாநல்லூர் சபிக் மஹாலில் இந்த கல்யாணத்துக்கு வந்து சிறந்த முறையில் சமைச்ச நம்ம கோக்மாக் ஜாயிரன் வந்து பக்கத்தில் இருக்காப்புல, அவர்கிட்டயும் வந்து கேட்டுருவோம். நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு சமைச்சீங்க?
இது வந்து நான் ஒரு 1300 பேருக்கு சமைச்சிருக்கேன்.
சரி,
நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
தொடர்ச்சியாக உங்களுக்கு எப்படி ஆர்டர்லாம் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கா? அப்படி பரவாயில்ல.
இருந்துகிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். பரவாயில்ல,
சரி சரி சரி. இப்போ இங்கே சமைக்கிறதுக்குன்னு ஒரு மரக்காக்கு நாங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
அது வந்து எத்தனை உரக்கம் ஆக்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம்.
ஆக்கிறது
எத்தனை உரக்கம் எவ்வளோ பேருக்கு சமைக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சபிக் மஹாலில் 1300 பேருக்கு வந்து சமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் இவர்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா எத்தனை பேருக்கு எத்தனை மரக்கா சமைக்கிறோங்கிறத பொறுத்த மாதிரி இவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாப்புல. இவருடைய கான்டாக்ட் நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தெரிஞ்சவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வேளை சந்திப்போம். Thank you.